வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், நாற்று விடுதல் மற்றும் உப்பளம், செங்கல் சூளை, பொதுப்பணிகள், சாலை போடுதல் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. நிறைய வினாக்கள் வந்திருக்கிற காரணத்தினால விரிவான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். 2025 ஜூலை 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் அறுவடை, நிறைய கட்டுமான பணிகள் சம்பந்தமா நிறைய வந்திருக்கிறது வினாக்கள். அடுத்ததாக பதிவு செய்கிறேன். அறுவடையை முதல்ல பார்ப்போம். அறுவடையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும்தாங்க இன்றைக்கு நாளைக்கு மழை. 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல லேசாக மிதமாக, அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த இடத்துல மட்டும் இருக்கு. திருவண்ணாமலை வடக்கு, செங்கல்பட்டு வடக்கு இங்க இருக்கலாம். நாளைக்கு அது போல. ஆனால் 10ஆம் தேதியிலிருந்து மழை பொழிவு அப்படியே தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலும் எதிர்பார்க்கலாம். வடக்கு டெல்டாவில் உறுதியா தெரியுது 10ஆம் தேதியிலிருந்து. 10ஆம் தேதி தொடக்கம் வெறும் வெயில் மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில மேற்கு தொடர்ச்சி மலையில கணவாய் பகுதிகளில் சாரல் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில, நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பிடிப்பை குறைந்த அளவில் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில மீண்டும் 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். மாலை இரவு இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டில் தீவிரமடையும். 10ஆம் தேதி தொடக்கம். 10 விட 11 பரவலாகும், 11 12 பரவலாகும், 12 விட 13, 14 15 கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி ஒரு சீரான மழைப்பொழிவை தென்மேற்கு பருவ மழைப்பொழிவையும் மாலை இரவு இடிமழை பொழிவையும் தமிழ்நாட்டிலே கொடுக்க போகுது. முதல்ல 10ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டாவின் வடக்கு பகுதி. 11ஆம் தேதி வடகடலோரம், வட உள் மாவட்டம், டெல்டாவின் பகுதிகள், மத்திய பகுதி என்று படிப்படியாக தென் மாவட்டங்களின் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை போன்ற மாவட்டங்களுக்கும் திண்டுக்கலுக்கும் கொடுக்கும். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அடுத்தடுத்த நிகழ்வுகள். அதாவது ஒரு நிகழ்வு உருவான ஒரு வாரம், இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வு 10ஆம் தேதி விலகிடும். 10ஆம் தேதிக்கு பிறகு புதிய நிகழ்வு உருவாகிற வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு. அடுத்த நிகழ்வு 18ஆம் தேதி 19 உருவாகி மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதி வாக்கில் ஒடிசா ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வந்து மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு தான். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை தான். பகல்ல நல்ல வெயில் காணப்படும். அறுவடை செய்யலாம். ஆனால் மாலையில வைக்கோல் போன்றவற்றை சேமிக்கணும்.
பெரும்பாலும் வைக்கோல் நெல் அறுவடை நிறைவடைந்திருக்கிறது. சில மாவட்டங்களில் இருக்கு. உளுந்து, எள் மற்றும் இதர தானியங்கள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இதற்கான தகவல் ஒன்றே ஒன்றுதான். இன்றைக்கு நாளைக்கு பெரிதா மழை இருக்காது. ஆனால் ஆந்திர எல்லையோரத்தில் இருக்கும். ஆனால் 10ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பிடிப்பு வடகடலோரம் வடபுல் மாவட்ட பகுதிகளில், பிறகு டெல்டாவிற்கும் படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கும். தூத்துக்குடி மட்டும் ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். அது வரக்கூடிய நாட்களில் எப்போ என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு உண்டு. இது வந்து யார் யாருக்கு பொருந்தும்? அறுவடைக்கு பொருந்தும், உலர்த்துதலுக்கு பொருந்தும். உலர்த்துதலுக்கு மாலை இரவு மழை தான். இன்றைக்கு ஆந்திர எல்லையோரம் தான் சொல்லியாச்சு. 10ஆம் தேதிக்கு பிறகு மாலை இரவு 1 மணி நேரம் அரை மணி நேரம் மழை, அதுதான். ஆகவே எல்லா நாளும் நீங்கள் உலர்த்தலாம். பூச்சி விரட்டி எல்லா நாளும் அடிக்கலாம். ஆனால் மாலை இரவு மழைப்பொழிவு வருகிறது. கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மதிய மழை தொடங்கலாம். மாலை உள்ளே முன்னிரவு நள்ளிரவுக்குள் கடலோரம், இதுதான் மழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்று விடுதல். நாற்று விடுதலுக்கு இன்றைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் மாலையில இன்றைக்கு மாலையில மழை தெரியுது. கள்ளக்குறிச்சிக்கு வடக்கேவே மழை தெரியுது, விழுப்புரத்துக்கு வடக்கே. அதனால மாலை இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. நாற்று விட்டிருந்தா மேற்கே வட மேற்கே இடிமழை மேகங்கள் வருகிறதா என்பதை பார்த்து நீர்ப்பாய்ச்சி தேக்கி வச்சுக்கணும். ஆனால் உறுதி இல்லை, பரவலா இல்லை, எங்காவது ஒரு இடத்துல மழை இருக்கும். ஆனால் 10ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி பரவலாகவும் 11, 12, 13 எல்லா நாளும் மழை உண்டு. வடகிழக்கு பருவமழை வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழையும் இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பொதுப்பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள். பொதுப்பணி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கட்டுமான பணிகள் நடைபெற்றிருக்கு. பாலம் மற்றும் சாலை போடுதல், இதற்கெல்லாம் இன்றைக்கு நாளைக்கு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. இருந்த போதிலும் இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு பெய்யும் இடத்துல வலுத்த மழை பொழிவாக இருக்கும். 10ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் பெய்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ரெண்டு இடம் இருந்தால் கூட அது நல்லா வலுத்து பலத்த மழையா இருக்கும். படிப்படியா டெல்டாவிற்கும் வரும். வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல 11, 12, 13, 14, 15 எல்லாம் அப்படியே அடுத்தடுத்த வாரங்கள்ல மழை இருந்துட்டு தான் இருக்கும். மாலை இரவு தான். பகல்ல எல்லா வேலையும் பார்க்கலாம், மாலை இரவு மழை தான். இதுக்கு செட் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பகல்ல மழை இடையூறு இருக்காது, மாலையில தான் மழை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆந்திர எல்லையோரத்திலையும் வட உள் மாவட்டம் வடகடலோரம் கண்டிப்பா மழை உண்டு. பெரும்பாலான நாட்கள் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வலுத்திருக்கும். தெற்கே போக போக தான் மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் குறைந்திருக்கும். ஆகவே கண்டிப்பா மாலை இரவு அரை மணி நேரம் மழை என்பது நீங்கள் எல்லா பணிக்குமே நினைச்சுக்கணுமே தவிர நாள் முழுவதும் பெய்கிற மழை அல்ல. அடுத்தபடியா உப்பள பணி. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஒரு 18ஆம் தேதிக்குள்ள ஒரு மழையும் மாத இறுதிக்குள்ளர மேலும் ஒரு மழை, 2 நாள் மழை தெரியுது. ஆனா டெல்டாவிற்குள் மழை வந்துடும். எல்லா மழையுமே கோடியக்கரை முனை வரைக்கும் போகாது. தெற்கு காற்று கொஞ்சம் இருக்கும் என்பதனால மேற்கு காற்றும் இருக்கும். என்ன செய்யும்னா வேதாரண்யத்துக்கு போக வேண்டிய மழையை தலைஞாயிறை நோக்கி தள்ளும், அப்புறம் அது நாகப்பட்டினத்தை நோக்கி தள்ளும். இதனால அகசியமல்லி உப்பளத்துக்கு பெருசா பாதிக்கிற மழை இல்லை. இருந்தாலும் 2 நாள் மழை இருக்கு. 20ஆம் தேதிக்குள் ஒரு மழை, 20லேருந்து 30க்குள் ஒரு மழை இருக்கு. அப்புறம் ஆகஸ்ட்ல இருக்கு. அடுத்தபடியாக மரக்காணம் பகுதிக்கு வரக்கூடிய 10ஆம் தேதியிலேருந்தே தெரியுது. ஏன்னா டெல்டாவில் நுழையிற காற்று தான் வடக்கு நோக்கி தள்ளி வடகடலோரம் கொண்டு போய் குவிக்கும், மயிலாடுதுறைக்கு வடக்கே கொண்டு போய் மழையை குவிக்கும். அதனால மரக்காணத்திற்கு மழை இருக்கு 10ஆம் தேதிக்கு மேல மாலை இரவு இடிமழை. அதே போல தட ஆரம்பாக்கத்திற்கும் மழை இருக்கு, கண்டிப்பா இருக்கு 10ஆம் தேதிக்கு மேல. ஏன் இன்னைக்கு நாளைக்கு கூட தெரியுது. ஆனால் இன்றைக்கு நாளைக்கு பரவலா பெய்யாது, உறுதியா பெய்யாது, எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனா 10ஆம் தேதி கொஞ்சம் பரவலா இருக்கும் மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 10ஆம் தேதி பரவலா இருக்கும் மழை 10லிருந்து இருக்கும். வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதி இருக்கும். அதனால தட ஆரம்பாக்கம் 10க்கு மேல ஒரு நாளாவது வலுத்த பலத்த மழை இருக்கும். தட ஆரம்பாக்கம் மரக்காணத்துக்கும் ஒரு நாளாவது இந்த 10ஆம் தேதிக்கு மேல 20ஆம் தேதிக்கு மேல ஒரு ஒரு நாள் ஒரு இரு நாள் பலத்த மழை இருக்கும். ஆனா பல நாள் மழை இருக்கும். நினைக்கிறது, தூறது, அருகில வருவது, ஒதுக்குறது, கனவா பெய்யுறது எல்லாமே இருந்து கொண்டிருக்கும் மரக்காணத்துக்கும் தட ஆரம்பாக்கத்துக்கும். தூத்துக்குடிக்கு ஒண்ணுமே இருக்காது, பெருசா இருக்காது. ஆனால் வேதாரணை பகுதிக்கு இந்த மாதம் 20க்குள் ஒன்று, 20லேருந்து 30க்குள் ஒரு நாள் இருக்கும் மழை. இதுதான் இப்பொழுதைக்கு அறியப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடுறது எல்லாத்துக்குமே மாலை இரவு மழை தான். காலையில் நீங்கள் எல்லா பணியும் செய்யலாம். மாலை இரவு மழை வரும். மேற்கு தொடர்ச்சி மலையில மதியம் வரும், உள்ளே மாலை வரும், பின் மாலை முன்னிரவிலே டெல்டாவிற்கு வரும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.